Karur மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவிலில் Sithirai Thearotam சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சதீஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் சதீஷ், குளித்தலையில் ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவிலின் Sithirai Thearotam சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க சதீஷ்.
வணக்கம் ஜனனி. Karur மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர் மலையில் புகழ்பெற்ற சுரும்பாய் குழலி உடனுடைய ஸ்ரீ ரத்தனகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பழமை வாய்ந்த கோயில் ஐயர் மலை சிவதலமானது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு அடி உயரத்தில் படிக்கட்டில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற இந்த ஐயர் மலையானது வாட்போக்கி மலை, காகம் பரவாமலை, ரத்தனகிரீஸ்வரர் மலை, ஜவ்வார் மலை, சுவாமி மலை, வாட்போக்கிநாதர் என்று அழைக்கப்படுவர். மலை உச்சியில் அமையப்பெற்ற இந்த சிவத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த வருடம் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி கொடியேற துவங்கியது. சுவாமி உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓ நமச்சிவாய் என்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். வழிநெடுகிலும் பக்தர்கள் தேங்காய் பழை முடைத்து அர்ச்சனை செய்து வந்தனர். இன்று துவங்கிய தேரோட்டமானது ஐயர்மலை நான்கு கிலோமீட்டர் சுற்றி மலை சுற்றி நான்கு கிலோமீட்டர் மலை சுற்றி பல்வேறு கோவில் குடிபாட்டுகள் வடம் பிடித்து இழுக்கின்றனர். மூன்று நாட்கள் சுற்றி வரும் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி மாலை மாலை நான்கு மணிக்கு தேர் வந்து நிலையம்.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி சதீஷ்.